ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. Veera Maran சீரியலுடைய இன்னைக்கு எபிசோடுக்கான ரிவ்யூ என்ன அப்படின்றத பார்க்கலாம். எபிசோடை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் மாறனை கடத்தி கட்டி வச்சிருக்காரு. மாறனை காணும் அப்படின்னு சொல்லி வீராவும் வீராவுடைய மாமனாரும் தேடி போயிட்டுருக்காங்க. ஒன்றா சேர்ந்து தேடினா தேட முடியாது, தனித்தனியாக தேடலாம்னு சொல்லி ரெண்டு பேர் பிரிஞ்சு தேடிட்டு இருக்காங்க. அப்படி தேடி போகும்போது வீராவை அரவிந்த் மீட் பண்ணுறாரு. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் மாறன் கிடையாது, நீ என் கூட வந்துரு, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி வீராவோட கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. இன்னொரு பக்கம் மாறனை எந்த இடத்துல கட்டி வச்சுருக்காங்களோ அந்த இடத்த கண்டுபிடிச்சி இங்கே ராமச்சந்திரன் வந்துட்டாங்க. ஸோ அதே மாதிரி அரவிந்த் வீராவை கூட்டிகிட்டு வர, ஸோ இந்த இடத்துல ராமச்சந்திரனுக்கு ஒரு ஃபைட் சீனை கொடுக்குறாங்க. என்ன தான் ஃபைட் பண்ணாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா கட்டையால் அடித்து மயக்கம் போட வைக்கிறாங்க. ராமச்சந்திரனை காரில் கொண்டு போய் அடைச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே வீரா வந்து விட்டுடுறா அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்தை வந்து திட்ட, யாராவது காப்பாற்றுங்க மாறன் எழுந்துடுறா அப்படின்னு சொல்லி இங்கே கதறி அழுந்தாலும் இங்கே மயக்கத்தில் இருக்கார் மாறன். ஸோ அந்த சமயத்தில் வீரா ஹெல்ப்புக்கு கூப்பிடுறது தன்னுடைய அண்ணனை. அதாவது குறி சொல்லும்போது உன் அண்ணன் உன் கூடவே தான் இருக்கார், ஸோ நீ கூப்பிட்டானா கண்டிப்பாக வருவாருன்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ அதை ஞாபகப்படுத்தி பார்த்துட்டு அண்ணா காப்பாற்று அப்படின்னு சொன்னதுமே அங்கே சரவணன் ரூபத்தில் இங்கே பாண்டியுடைய என்று சரவணா இந்த விஷயத்தில் நீ தலையிடாதன்னு அரவிந்த் சொன்னாலும், யார்டா சரவணன், நான் வந்து பாண்டி வீராவுடைய அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சரவணனுக்கு ஒரு ஃபைட்டு சீனை வந்து கொடுக்குறாங்க. ஸோ எல்லாரையும் அடித்து காலி பண்ணி ஓட வைக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் மாறனையும் காப்பாற்றியாச்சு. அதே சமயம் இங்கே வண்டியில் போட்ட ராமச்சந்திரனையும் வீரா தேடி கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் மாறனை வந்து ரெண்டு பேரும் கைத்தாங்களாக கூட்டிகிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் மாறனுக்கு என்னாச்சுன்னு தெரியாமல் வள்ளி ஒரு பக்கம் ரொம்பவே திணறிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து மைக் செட்டு மாமாவும் வர என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல, அப்போ தான் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மாறனை வந்து வீராவும் ராமச்சந்திரனும் கூட்டிகிட்டு வராங்க. ஸோ அதை பார்த்ததுமே என்னாச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் தூக்கி ஊற்றி மயக்கத்தை தெளிய வைக்கிறாங்க. அரவிந்த் வந்து கட்டையில் அடிக்க வச்சாருல்ல ராமச்சந்திரனை, அதனால அவர் பார்த்தீங்கன்னா சடனாக மயங்கி விழுறாங்க. அடுத்த செகண்ட் ராமச்சந்திரனை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. இதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ அந்த இடத்துல வீரா பார்த்தீங்கன்னா தன்னுடைய அண்ணனை வந்து ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுருப்பாங்க. அண்ணனை பார்த்த சந்தோஷத்தில் ஏன்னா எப்படி எங்களை விட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லி வீரா இங்கே கதறி அழுதாலும் நான் எப்போதுமே உங்கள் கூட தான் இருப்பேன், குடும்பத்தை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் அங்கேருந்து போயிருப்பாங்க. ஸோ இதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைக்குள்ள நகர்வை கொண்டு வராங்க அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய பகுதி பற்றின உங்களுடைய கருத்தை வழக்கம் போல கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.